டக்குன்னு ரொம்ப ஈஸியாக நாக்கில் பட்டதும் கரையிற மாதிரி ஒரு sweet. பிகினர்ஸ் ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். சில டிப்ஸ் ட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணால் போதும். ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்குறோம். உங்களுக்கு விருப்பமான அளவு முந்திரி பருப்பும் கிஸ்மிஸும் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு பாதி வறுப்பட்டதும் கிஸ்மிஸ் சேர்த்து வறுத்தா கரெக்டாக இருக்கும். ஏன்னா கிஸ்மிஸ் ரொம்ப சீக்கிரமாகவே வறுபட்டுரும், நல்லா பலூன் மாதிரி உப்பி வரும். இல்லைன்னா நீங்கள் தனித்தனியாக கூட வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. கிஸ்மிஸ் பாருங்கள் நல்லா பெருசாகிடுச்சு. இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துருக்குறோம். இதை நெய்யில் வறுத்துக்கலாம். ஒரு நிமிஷம் வறுத்த ரவையாக இருந்தாலும் வறுத்துக்கோங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். கொஞ்சம் கலர் மாறுற மாதிரி இருந்ததுன்னா எடுத்து வச்சுருங்க. இப்போ மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறோம். நான் குங்குமப்பூ போட்டு வச்சுருக்கிறேன். அதில் ஃபுட் கலரும் கொஞ்சம் சேர்த்துருக்குறோம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிண்ணோன்னா கட்டிப்படாமல் இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் டக்குன்னு போட்டுட்டு நல்லா கிளறி விட்டால் போதும். இல்லைன்னா இன்னொரு டிப் என்னென்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை தண்ணி சேர்த்துக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு சேர்த்து கிண்டிங்கன்னா நல்லா இது மாதிரி நம்ம கிண்டி எடுத்துடலாம். ரவை நல்லா வெந்ததுக்கப்புறம் ஜீனி சேர்க்க போகிறோம். உங்களோட sweet டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஜீனி சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப்லேருந்து ரெண்டு கப் வரைக்கும் சேர்த்துக்கலாம். நான் எப்பயுமே சேர்க்குறது one is to two is to three ratio. அதாவது ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் ஜீனி, மூணு கப் தண்ணி. இந்த அளவுக்கு உங்களுக்கு sweet பிடிக்காதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா ஜீனி சேர்க்க சேர்க்க இந்த மாதிரி இலகி கொடுக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. நல்லா கிண்டிட்டு நம்ம அடுத்ததாக வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துருக்குறோம். ஏலக்காய் பொடி இல்லைன்னா ரோஸ் எசன்ஸ் கூட ரெண்டு ட்ராப் சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் இப்போ சேர்த்தாச்சு. அடுத்ததாக நம்ம நெய் சேர்க்க போகிறோம். நெய் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். சிலருக்கு ஜாஸ்தி நெய் சேர்த்தா பிடிக்காது. ஆனால் நல்லா டேஸ்ட் வேணும்னா கால் கப்லேருந்து அரை கப் வரைக்கும் நெய் சேர்த்து பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். நம்ம நெய் சேர்க்க சேர்க்க அது நல்லா உள்வாங்கிட்டே இருக்கும், உள்ளே நல்லா இழுத்துரும். அதுக்கப்புறம் எக்ஸஸாக இருக்கிற நெய்யெல்லாம் வெளியில் வர ஆரம்பிச்சிரும். பார்க்குறப்பயே அல்வா மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கிண்டிட்டிங்கன்னா நம்ம சாப்பிட சாப்பிட திரும்ப திரும்ப வேணும் வேணுங்கிற மாதிரி இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு மெத்தட்லையும் நம்ம பண்ணலாம். ரவையை நல்லா வறுத்துட்டு நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுறப்ப கட்டியே தட்டாது. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் அந்த வீடியோவும் ஷேர் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், சூப்பராக நம்மளோட கேசரி ரெடி ஆயிடுச்சு. வாயில் வச்சதுமே கரையிற மாதிரி இருக்கும். ரவை வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சந்தோஷமாக இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.